எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ், சதீஷ் வெஞ்சர்ஸ்லேருந்து நாமக்கல் டு மோகனூர் ரோட்டில் அணியாபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 300 மீட்டரில் நாமக்கல்ல உடனடியாக குடியேற மாதிரி வீடு பார்த்துட்டு இருக்கிறதுக்காகவே 1200 square feet land area, 950 square feet built up ஏரியாவில் வடக்கு பார்த்து ஒரு அட்டகாசமான வீடு வந்து சேலுக்கு வந்திருக்கு. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல எக்ஸ்டீரியர் எலிவேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. எலிஃபென்ட் கிரே கலரில் பெயிண்டிங் ஃபினிஷ் பண்ணி அங்கங்கே காங்கிரீட் ப்ரொஜெக்ஷன் குரூ காடியெல்லாம் கொடுத்து சன்சைடெல்லாம் ப்ரொஜெக்ஷன் பண்ணி அட்டகாசமாக வந்து எக்ஸ்டீரியர் பண்ணியிருக்காங்க. Front compound wall, gate, retaining wall, garden area எல்லாமே பக்காவாக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க எக்ஸ்டீரியரில். இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 95% வந்து வேலை முடிஞ்சிருச்சு. இன்னொரு 5% வேலை தான் இருக்குது. வாங்க கார் பார்க்கிங் ஏரியா பற்றி பார்த்துடலாம். நம்ம வீட்டோட கார் பார்க்கிங் ஏரியாவில் இருக்கோம். கார் பார்க்கிங் வந்து நல்ல ஒரு ஸ்பேசியஸாக இருக்குது. நல்ல ஒரு பெரிய காரே வந்து நீங்கள் நிறுத்திக்கலாம். ஃப்ரண்ட் கேட்டு வந்து நல்லா பெரிய நல்லா ஸ்பேசியஸான கேட்டே வந்து கொடுக்க போகிறாங்க. ரேம்ப்லேருந்து மேலே வந்தாச்சுன்னா உங்களுக்கு கார் பார்க்கிங் ஏரியாவோட வால் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஐவரி கலரில் டைல்ஸ் வந்து லே பண்ணிக்கிறாங்க. நல்லா ஸ்பேசர் கொடுத்து அட்டகாசமான குவாலிட்டியில் வந்து உங்களுக்கு வந்து ஃபினிஷ் பண்ணிக்கிறாங்க. கார் பார்க்கிங் ஏரியாவில் ஒரு ஃப்ரெஞ்ச் விண்டோ வந்துருது. அதோட சைடு வால் எல்லாமே வந்து கிரானைட் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 5 ஃபீட் கொடுத்துருக்காங்க. நல்லா வந்து உங்களுக்கு வால்நட் கலர்ல வந்து பெயிண்டிங் கலர் ஃபினிஷ் பண்ணி ஃப்ரெஞ்ச் விண்டோவோட டோர் வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் ஸ்டெப் வந்து எல்லாமே கம்ப்ளீட் வந்து கிரானைட் போட்டு உங்களுக்கு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பார்க்கிங் ஏரியா டைல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்டிஸ்கிட் டைல்ஸ் வந்து கொடுத்துட்றாங்க. அவுட்டர் ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்கு. ஸ்டேர் கேஸ் கடியாலே வந்து பார்த்தீங்கன்னா அவுட்டர் பாத்ரூம் டாய்லெட் எல்லாமே வந்து கொடுத்துருக்கு உங்களுக்கு. ஜலமூலையில போர்வெல் போட்டிருக்கு. போர்வெல்ல வந்து பார்த்தீங்கன்னா 900 அடி வரைக்கும் உங்களுக்கு போர்வெல் போட்டிருக்கு. வாட்டர் லெவல் வந்து 200 250 அடியிலேருந்து தண்ணி இருக்கு உங்களுக்கு. ஸோ இந்த வீட்டோட கார் பார்க்கிங் ஏரியா பத்தி தெளிவாக பார்த்தாச்சு. நீ வீட்டுக்குள்ள உள்ள போய் லிவிங் ரூம், பெட்ரூம் எல்லாம் எந்த மாதிரி இருக்கு அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துடலாம். வீட்டோட லிவிங் ஏரியாவுக்கு வந்துட்டா லிவிங் ஏரியா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 16க்கு 10 சைஸ்ல வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ரெண்டு ஃப்ரெஞ்ச் விண்டோ வந்து வீட்டுக்குள்ள வந்துருது. நல்லா வென்டிலேஷன் உள்ள வடக்கு பார்த்து வீடுங்காட்டி வென்டிலேஷன் உள்ள நல்லாவே பாஸ் ஆகுது. அது மட்டும் இல்லாம இனி பெயிண்டிங் எல்லாம் இனிமேல் தான் ஃபினிஷ் பண்ணுவாங்க. இப்ப பட்டி வந்து ரெண்டு கோட்டு பார்த்து வந்து ஃபினிஷ் பண்ணி வச்சிருக்கு. இல்ல spotlight point, TV point, fan point எல்லாமே வந்து பக்காவா ஆஸ் பர் ப்ரொசீஜரா கொடுத்துருக்காங்க. லிவிங் ஏரியால இருந்து கிச்சன் வந்து பாத்தீங்கன்னா 8x8 சைஸ்ல வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. கிச்சன் டேபிள் டாப் எல்லாமே வந்து கம்ப்ளீட் வந்து கிரானைட் போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. கிச்சன்ல லாஃப்ட், செல்ஃபு, அதே மாதிரி வந்து கீழே வந்து பாத்தீங்கன்னா சிங்க், இது எல்லாமே வந்து பக்காவா நல்ல குவாலிட்டியா வந்து ஃபினிஷ் பண்ணிக்கிறாங்க. செல்ஃப் எல்லாம் நல்லா ஸ்பேசியஸா பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க. நீங்க ஃப்ரிட்ஜ் வச்சுக்கிறதுக்கு, மிக்சி வச்சுக்கிறதுக்கு எல்லா ப்ரொவிஷன் கொடுத்துருக்கு. கிச்சன்ல ரெண்டு விண்டோ வந்துருது. ரெண்டு விண்டோ நல்லா வென்டிலேஷன் வந்து கிச்சனுக்குள்ள கொடுக்குது உங்களுக்கு. ஸோ இந்த வீட்டோடைய லிவிங் ரூம்ல இருந்து கிச்சன் ஆக்சஸ் பண்ற மாதிரி நீட்டா வந்து கிச்சன் வந்து பிளான் பண்ணி அக்னி மூலையில கட்டியிருக்கு. கிச்சன் பார்த்துட்டோம். கிச்சன்ல இருந்து இந்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம் பத்தி தெளிவா பார்த்துடலாம் வாங்க. இந்த மாஸ்டர் பெட்ரூமோடைய டோர் ஷட்டர், டோர் ஃப்ரேம் ரெண்டுமே வந்து உங்களுக்கு சால்வுட்ல போட்டிருக்காங்க. டோர் வந்து பாத்தீங்கன்னா வாட்டர் ப்ரூஃப் மெட்டீரியல் போட்டிருக்கு. லாக் எல்லாமே வந்து எஸ்எஸ்ல வந்து கொடுத்துருக்கு. உங்களுக்கு 16க்கு 10ல மாஸ்டர் பெட்ரூம் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க.
நல்லா ஸ்பேசியஸான ஒரு bedroom, self provision, loft provision எல்லாமே கொடுத்துட்றாங்க. பெயிண்டிங் மட்டும்தான் இனி ஃபினிஷ் பண்ண வேண்டியது இருக்கு. மற்றபடி எல்லா ஒர்க்கும் முடிச்சிட்டாங்க. இந்த டைல்ஸ் வந்து 4x2 தான் கம்ப்ளீட் வீட்டுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த டைல்ஸ்க்கு வந்து அப்படியே கான்ட்ராஸ்ட், ஆப்போசிட் கான்ட்ராஸ்ட்ல பிளாக் கலர்ல வந்து கட்டிங்ஸ் வந்து ஒட்டியிருக்காங்க. ஸோ ரொம்ப நல்லா இருக்கு. மாஸ்டர் பெட்ரூம்ல 2 செல்ஃப் வந்து உங்களுக்கு ஒரு லைட் பாயிண்ட்ஸ் மாதிரி உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அட்டாச் பாத்ரூம் டாய்லெட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்பேசியஸான அட்டாச் பாத்ரூம் டாய்லெட். உங்களுக்கு கீழே இருந்து கிரவுண்ட்ல இருந்து மேல சீலிங் வரைக்குமே வந்து டைல்ஸ் லே பண்ணிக்கிறாங்க. ஃபிட்டிங்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு பிராண்டட் மெட்டீரியல்ஸ் ஃபிட்டிங்ஸ் போட்டு கொடுக்க போறாங்க. ஸோ இந்த வீட்டோடைய ஸ்மால் பெட்ரூமை பத்தி பார்த்துடலாம் வாங்க. இந்த வீட்டோட லிவிங் ரூம்ல ஈஸ்ட் ஃபேசிங்ல வந்து பாத்தீங்கன்னா பூஜா ரூம் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. பூஜா ரூம் வந்து உங்களுக்கு வீட்டோட மத்தியஸ்துல வந்துருது. பூஜா ரூம் வந்து ரைட் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்மால் பெட்ரூம் வந்துருது. 10க்கு 8 சைஸ்ல வந்து உங்களுக்கு ஸ்மால் பெட்ரூம் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. வென்டிலேஷனுக்கு நல்ல ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. மேல வந்து அட்டாளி எல்லாமே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கு. லாஃப்ட் கொடுத்துருக்கு, செல்ஃப் கொடுத்துருக்கு. 2 பெட்ரூம்லயுமே உங்களுக்கு செல்ஃப் ப்ரொவிஷன் கொடுத்துட்றாங்க. டைல்ஸ் எல்லாமே வீடு கம்ப்ளீட்டா யூனிக்கா வந்து உங்களுக்கு பேஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ எப்படி மாஸ்டர் பெட்ரூம் உடைய டோரு டைல்ஸ் அதே மாதிரி ஸ்மால் பெட்ரூமும் பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கு வந்து பாத்ரூம் டாய்லெட் கிடையாது. மாஸ்டர் பெட்ரூம் மட்டும் தான் அட்டாச் வருது. அவுட்டர்ல ஒரு இந்தியன் டாய்லெட் பாத்ரூம் கொடுத்துட்றாங்க. ஒரு 1200 சதுரடி அடிநிலத்துல ஒரு 950 ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு அட்டகாசமான வடக்கு பார்த்த வீட்டை இந்த வீடியோல முழுசா நம்ம பார்த்தாச்சு. இந்த வீட்டுல இருந்து நீங்க நடந்து போற தூரத்துல தான் Aniyapuram bus stand, Little Angel school, SRG college, அதே மாதிரி வெட்டினரி காலேஜ் எல்லாமே பக்கத்துல இருக்கு. நாமக்கல் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு 10 நிமிஷத்துல நீங்க இந்த வீட்டுக்கு வந்துடலாம். இந்த வீட்டோட விலை வந்து 50 லட்ச ரூபா வந்து பில்டர் ஆஃபர் பண்றாரு. இதுல இருந்து வந்து ஸ்லைட்லியே வந்து நெகோசியேஷன் பண்ணிக்கலாம்னு இருக்காரு. Approved site. இதே மாதிரி கீழே எந்த மாதிரி நீங்க வீடு ரூம்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இதே மாதிரி மேல ஒரு போர்ஷன் எடுக்கிற அளவுக்கு எல்லாமே கம்பி பில்லர் பீம் எல்லாம் ஸ்ட்ராங்கா கொடுத்துருக்காரு. ஸோ யாராருக்கெல்லாம் தேவைப்படுதோ கீழே நம்ம நம்பர் ஸ்க்ரோல் ஆயிட்டு இருக்கு. கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த வீட்டை பார்த்துட்டு நம்ம நேரடியாக உட்காந்து நம்ம பேசிக்கலாம். ஸோ 2025 உங்களுக்கான சொந்த வீடு கனவு நிறைவேறட்டும். நன்றி.